நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் T-Rex-ஐ பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. பூமியில் வாழ்ந்த மிக சிறந்த வேட்டையாடும் விலங்கு என்றால் அது T-Rex தான். இதன் முழு பெயர் Tyrannosaurus Rex. கிரேக்க மொழியில் டைரோனோ என்றால் கொடுங்கோலன், சாரஸ் என்றால் பல்லி, ரெக்ஸ் என்றால் ராஜா, அதாவது கொடுங்கோலன் பல்லிகளின் ராஜா என்று பொருள். ஹாலிவுட் படங்கள் முதல் அறிவியல் ஆய்வுகள் வரை இதுவே மிகவும் பிரபலமான டைனோசர். அதன் பயங்கரமான கர்ஜனை மற்றும் பிரம்மாண்டமான தோற்றம் இதை தனித்துவமாக்குகிறது. T-Rex வாழ்ந்தது லேட் கிரிட்டேசஸ் காலம் என்று அழைக்கப்படும் காலகட்டத்தில். சுமார் 6.8 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இவை பூமியை ஆட்சி செய்தன. டைனோசர் காலத்தின் மிக கடைசி பகுதியில் வாழ்ந்த உயிரினம் இதுதான். அதாவது டைனோசர்கள் அழிவதற்கு சற்று முன்பு இவை தோன்றின. T-Rex திடீரென பெரிதாக உருவாகவில்லை. இதன் முன்னோர்கள் நாய் அல்லது குதிரை அளவில் சிறியதாக இருந்தன. பல கோடி ஆண்டுகளாக பரிணாம வளர்ச்சியில் மற்ற டைனோசர்களை விட வலிமையான தாடைகளையும் மிகப்பெரிய உடலமைப்பையும் பெற்று உணவு சங்கிலியின் உச்சத்திற்கு வந்தன. ஒரு வளர்ந்த T-Rex சுமார் 40 அடி நீளம் மற்றும் 12 முதல் 13 அடி உயரம் இருக்கும். இதனுடைய எடை சுமார் 8 முதல் 9 டன்கள், 2 ஆப்பிரிக்கா யானைகளின் எடைக்கு சமம். இதன் முக்கியமான ஆயுதம் அதன் பற்கள். ஒவ்வொரு பல்லும் ஒரு வாழைப்பழத்தின் அளவிற்கு பெரியதாக இருக்கும். சுமார் 12 இன்ச். இவை சதையை கிழிப்பது மட்டுமல்லாமல் எலும்புகளையும் நொறுக்கக்கூடியவை. இதன் உடலமைப்போடு ஒப்பிடும்போது கைகள் மிக சிறியவை. ஆனால் அவை மிகவும் வலிமையானவை. ஒவ்வொரு கையிலும் 2 விரல்கள் மட்டுமே இருக்கும். கழுகுக்கு நிகரான கூர்மையான பைனாகுலர் பார்வை இதற்கு உண்டு. இரையை துல்லியமாக கணிக்க இது உதவும். T-Rex பெரும்பாலும் வட அமெரிக்கா கண்டத்தில் வாழ்ந்தது. அந்த காலத்தில் இந்த பகுதி லாரா மீடியா என்று அழைக்கப்பட்டது. இவை அடர்ந்த காடுகள், நதிக்கரைகள் மற்றும் சதுப்பு நிலம் சார்ந்த திறந்த வெளிகளில் வாழ்ந்தன. இரை தேடுவதற்கு ஏற்றவாறு மரங்கள் நிறைந்த பகுதிகளை இவை விரும்பின. T-Rex-இன் கடிக்கும் சக்தி சுமார் 12,800 பவுண்டுகள். இது ஒரு காரை நொறுக்குவதற்கு சமம். இன்று வாழும் எந்த விலங்கிற்கும் இவ்வளவு சக்தி கிடையாது. இது மணிக்கு 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. 1902ஆம் ஆண்டு பர்னோம் பிரவுன் என்ற புகழ்பெற்ற தொல்லியல் ஆய்வாளர் தான் முதல் T-Rex எலும்புக்கூட்டை அமெரிக்காவின் மொண்டனா மாநிலத்தில் கண்டுபிடித்தார். 1905ஆம் ஆண்டு ஹென்றி ஃபோர்ஃபீல்ட் ஆஸ்போர்ன் என்பவர்தான் இதற்கு Tyrannosaurus Rex என்று பெயர் வைத்தார். T-Rex-இன் புதைப்படிவங்கள் உலகின் எல்லா இடங்களிலும் கிடைப்பதில்லை. இவை வட அமெரிக்கா கண்டத்தில் மட்டுமே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுவரை சுமார் 50க்கும் மேற்பட்ட T-Rex மாதிரிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் முழுமையான எலும்புக்கூடுகள் கிடைப்பது மிகவும் அரிது. பல நேரங்களில் சில பற்கள் அல்லது சில எலும்புகள் மட்டுமே கிடைக்கும். T-Rex வேட்டையாடி தின்னுமா அல்லது இறந்த விலங்குகளை தின்னுமா என்ற விவாதம் இருந்தது.
ஆனால் ஆய்வுகள் இது சிறந்த வேட்டைக்காரன் என்பதையும் தேவைப்பட்டால் இறந்ததையும் தின்னும் என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளன. வளர்ந்த T-Rexுக்கு இயற்கை எதிரிகள் யாரும் இல்லை. ஆனால் குட்டிகளுக்கு ஆபத்து அதிகம். உணவுக்காகவும் எல்லைக்காகவும் மற்ற T-Rexுடன் இவை கடுமையாக சண்டையிட்டுக் கொள்ளும். பல T-Rex எலும்புக்கூடுகளில் மற்ற T-Rex கடித்த தழும்புகள் காணப்படுகின்றன. ட்ரைசெராடாப்ஸ் போன்ற கொம்புள்ள டைனோசர்களை வேட்டையாடும் போது அவற்றின் கொம்புகளால் குத்தப்பட்டு T-Rex காயமடைவதும் அல்லது உயிரிழப்பதும் நடக்கும். T-Rex பறவைகளைப் போல முட்டையிட்டு குஞ்சு பொரித்தன. முதலைகளைப் போல T-Rex தன் கூட்டை பாதுகாத்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. பிறந்தவுடன் மிக வேகமாக வளரும் தன்மை கொண்டவை. சுமார் 6.6 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு மெக்சிகோ வளைகுடாவில் விழுந்த பிரம்மாண்டமான விண்கல் தாக்குதலால் இவை அழிந்தன. விண்கல் மோதியதால் ஏற்பட்ட தூசி மேகங்கள் சூரிய ஒளியை மறைத்தன. இதனால் தாவரங்கள் அழிந்தன. தாவரங்கள் இல்லாததால் தாவர உண்ணிகள் அழிந்தன. அவற்றை நம்பியிருந்த T-Rex போன்ற மாமிச உண்ணிகளும் பட்டினியால் அழிந்தன. பூமியில் சுமார் 25 லட்சம் ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்திருந்தாலும் டைனோசர்களின் வரலாற்றில் T-Rex தான் என்றும் அழியாத புகழ்பெற்ற ராஜாவாக திகழ்கிறது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு வீடியோவில் பார்க்கலாம்.